ஒருத்தர் ஒரு பால் கடை ஆரம்பிக்கிறாரு. இவரே போர்டு எழுதுறாரு. ஏன்னா இவருக்கு எழுத படிக்க தெரியும். ஆனால் தப்பு தப்பு எழுதுவார். இருந்தால் எழுதி போர்டு எழுதி வச்சுட்டு பால் வியாபாரம் பண்ணுறாரு. பால் கடையை ஓப்பன் பண்ணுறாரு. பால் கடைக்கு வர்றவங்க அந்த போர்டை பார்க்குறாங்க. அட இதெல்லாம் விற்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே போயிடுறாரு. இன்னொருத்தர் வந்து பார்க்குறாரு, டேய் இதை கூட விற்கிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாரு. இன்னொருத்தர் வந்து மூஞ்சி பார்க்குறாரு, சிரிச்சுக்கிட்டே போயிடுறாரு. இப்போ இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது பால் வாங்க வந்தவங்க போர்டை பார்க்குறாங்க, எப்படி என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, இதெல்லாம் விற்கிறாங்களான்னு, பால் விற்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு பையன் இருந்தான், ஒரு பக்கத்தில் ஒரு படித்த பையன், அவனை கூப்பிட்டு, என்னடா தம்பி என்னடா பிரச்சனை பாருடா, அந்த போர்டில் பாருடா என்னடா பிரச்சனை அப்படின்னு அவன் படித்து பார்த்தான். சார் இது வந்து இங்கே பால் விற்கப்படும் எழுதி சொன்னால் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா இங்கே பல் விற்கப்படும்னு எழுதியிருக்கிறீங்க, காலை காணாம், அதனால் பல்லை விற்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க அப்படின்னாரு. உடனே அவர் நொந்து போயிட்டார் பாருங்க. எழுத்து பிள்ளையில் எவ்வளோ பிரச்சனை பார்த்தீங்களா? ஒரு ஹோட்டல் கடைக்காரர் சாப்பாடெல்லாம் தயாரித்து வச்சுட்டு முன்னாடி போர்டு வச்சுருந்தார். உடனே சாப்பிட வந்தவங்க எல்லாம் பயந்து ஓடுறாங்க, எல்லாம் திடு திடுன்னு சாப்பிடாம. இவருக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு, என்னடா எல்லாம் பயந்து ஓடுறாங்களே அப்படின்னு சொல்லி நான் இவரும் பார்த்தா சாப்பாடே விற்கல. கடைசியாக ஒருத்தர் ஓடினார். அவரை கூப்பிட்டு கஷ்டப்பட்டு ஓடி போய் பிடிச்சி, ஏன் சாப்பாடு ஹோட்டலுக்குள்ள சாப்பிட வர சொன்னால் ஏன் எல்லாம் ஓடுறீங்க அப்படின்னு உடனே அவர் வந்து போர்டை கட்டினார். ஏங்க இன்றைய ஸ்பெஷல் அப்படின்னு போட்டிருக்கிறீங்க பாருங்கள். ஆமாம், இது யார் எழுதுனது? நான் தான் எழுதுனேன் அப்படின்னு சொல்லி கடைக்காரர் சொன்னார். என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சாப்பா டப்போ டுப்போ டும் அப்படின்னு எழுதி வச்சுருக்கிறீங்க, இப்படியெல்லாம் ஐட்டம் இருக்குதா, இதை இந்த மாதிரி ஐட்டம் இருக்குன்னு எழுதி பயந்தெல்லாம் ஓடுறாங்க அப்படின்னு. அவர் எழுதி வச்சது சாப்பாடு போடப்படும் அப்படிங்கிறத பிரித்து தான் சாப்பாடு போட்ட போடும். எழுத்து பிள்ளைனால எவ்வளோ பின்ன பார்த்தீங்களா, வியாபாரம் வீணாக போச்சுங்க. பலகார கடையில் போர்டு போட்டிருந்தாங்க, நெய்யினால் தயாரிக்கப்பட்டது அப்படின்னு போர்டு பெரிய எழுத்துல எழுதியிருந்தாங்க. உடனே கூட்டம் அலமோதுது பலகாரம் வாங்குறதுக்கு, ஏன்னா தூய்மையான நெய்யினால் தயாரிச்சுன்னா உடனே வாங்குவாங்க, ரேட் அதிகம். இவர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் விற்கிறாரு. ஒருத்தர் வாங்கிட்டு போய் வீட்டில் சாப்பிட்டு பார்க்குறாரு, நெய் கலந்த மாதிரியே டேஸ்ட்டே இல்லை. உடனே அவருக்கு பயங்கரம், ஏ நம்மளை ஏமாற்றிட்டாங்களா, போய் கடைக்காரர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கடைக்கு ஓடுறாரு. ஓடி போய், ஏங்க இந்த பலகாரமெல்லாம் நெய்யினால் தயாரிக்கப்பட்டதுன்னு போர்டை போட்டு வச்சுக்கிட்டு நெய்யிலே தயாரிக்காமல் எங்களை ஏமாத்துறீங்களா, நான் போய் கேஸ் போட போகிறேன் நுகர்வோர் கோர்ட்டில் அப்படின்னு கடைக்காரர் சொன்னார். போர்டை முழுசாக படிச்சு பாருங்க அப்படின்னாரு. இந்த பலகாரங்கள் எல்லாம் நெய்யினால் தயாரிக்கப்பட்டதுன்னு பெருசாக எழுதிட்டு கீழே கண்ணுக்கே தெரிகிற மாதிரி அல்லன்னு எழுதியிருக்காருங்க. இந்த பலகாரங்கள் எல்லாம் நெய்யினால் தயாரிக்கப்பட்டது அல்ல, நம்பர் கரெக்டாக தான் எழுதி, நீங்கள் படிக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னா. வந்தவர் நொந்து போயிட்டாருங்க. எதையுமே நம்ம வந்து பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி விளம்பரத்தை படித்து பார்க்கணும், ஏமாறக்கூடாது. ஆற்றுல குளிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வெளியூர்காரரு ஒரு ஆற்றுக்கு போகிறாரு. அங்கே ஆற்றுக்கு போனால் ஆற்றுல தண்ணி இருக்குது.
அவருக்கு ஆழமான பகுதி எது, ஆழமில்லாத பகுதி எது தெரியாது. உடனே அவர் கொண்டு போன துணி மூட்டையை தலையில் வச்சுக்கிட்டு பார்க்குறாரு. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கழுத்தளவு தண்ணியில் நின்றுட்டுருக்கார். கழுத்தளவு தலை மட்டும்தான் தெரியுது அவருக்கு. உடனே அவர் நினச்சிட்டார், ஆஹா இந்த இடம் தான் ஆழமான இடமாட்டிருக்குது, நம்ம கவனமாக அந்த இடத்துக்கு போகணும், போய் அங்கே போய் நம்ம வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலை மூட்டையில் துணியில் வச்சுக்கிட்டு வேட்டியெல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு அப்படியே போகிறாருங்க. போய் அப்படியே நகர்ந்து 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 அவர் பக்கத்தில் போகிறார். முழங்காலளவு தண்ணி வந்துருச்சு. அப்போ அவர் பக்கத்தில் போய் பார்த்தா அவர் தலை மட்டும் தான் இருக்குது, இவர் தண்ணி காலளவு தான் இருக்குது. என்னடா அது இப்போ தலை மட்டும் தெரியுது, ஆனால் ஆழமே இல்லையே, முழங்கால் அளவு தான் இருக்குதுன்னு பார்த்தா அவர் உட்கார்ந்து குளிச்சிட்டு இருக்காருங்க. அப்போது போனவர் நொந்து போயிட்டாருங்க. எதையுமே கண்ணால் பார்த்து எடை போடக்கூடாது. ஒரு ஊரில் ஒரு பழமையான கோயில், அந்த கோயிலில் ஒரு சிலை இருந்தது. உடனே அந்த சிலையில் வந்து மூக்கு மட்டும் யாரோ உடச்சி வச்சுருந்தாங்க. உடனே அந்த பையன் பள்ளிக்கூடத்து வாத்தியார்ட்ட ஒரு பையன் சொன்னான், சார் அந்த கோயிலில் வந்துங்க ஒரு சிலையில் மூக்கு மட்டும் இருக்காதுங்க அப்படின்னு ஆசிரியர் ஆச்சரியப்படுறாரு. பரவாயில்லையே பையன் இதை கூட நோட் பண்ணியிருக்கான்டா, வெரி குட், இவன் தான் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு, தம்பி பரவாயில்ல இதை கூட நீ நோட் பண்ணியிருக்கிறியே, எப்படி அதை கண்டுபிடிச்ச அப்படின்னா அவன் சொன்னான், உடைச்சதே நான் தாங்க அப்படின்னு. ஆகவே பழமையான பொருள்களை எல்லாம் நம்ம பாதுகாக்கணுங்க, அதை உடைக்கக்கூடாது. ஆசிரியர் அவனை வெறும் கண்டிச்சாருங்க, டேய் இப்படிலாம் பண்ணாதடா அப்படின்னு. ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க. அதில் ஒருத்தர் சொன்னார், ஒருத்தர் கேட்டார் இன்னொருத்தரை, டேய் தம்பி என்னடா வேலைக்கு போகலான் இருக்கிற அப்படின்னா, உடனே இன்னொருத்தன் சொல்கிறான், நான் மிலிட்ரி வேலைக்கு போகலான் இருக்கிறேன் அப்படின்னு. கேட்டவன், அப்பா பரவாயில்ல, நாட்டுக்காக இவ்வளோ பெரிய உயிரை தியாகம் பண்ண போகிறான்டா, ஆனால் மிலிட்ரிக்கு போகணுன்னா நல்லா திடகாத்திரமாக இருக்கணும்டா, நல்லா படிச்சிருக்கணும், காலையிலேருந்து எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல மலையெல்லாம் ஏற பயிற்சி செய்யணும், துப்பாக்கி சுடுற பயிற்சி செய்யணும், இதெல்லாம் செய்யணும்டா அப்படின்னு சொன்னான். அப்போ அது எதிர்த்தாள் இருக்கிறவன் கேட்டான், இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு. உடனே நீங்கள் தானே மிலிட்ரி போகிறேன்னு அப்படின்னு சொன்னீங்களடா அப்படின்னு அவன் சொல்கிறான், நான் மிலிட்ரினா இராணுவத்துக்கு இல்லைங்க, மிலிட்ரி ஹோட்டலுக்கு சர்வர் வேலைக்கு போகிறேங்க அப்படின்னு சொன்னாருங்க பாருங்க. கேட்டவர் நொந்து போயிட்டாருங்க. ஒரு வகுப்பில் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருந்தார். ஆறாம் வாய்ப்பாடு சொல்லி கொடுத்தாரு. 1 6 6, 2 6 2, 3 6 18, 4 6 64, 5 6 30, 6 36, 7 42, 8 6 48, 9 6 54, 10 6 60. டேலாம் படிங்கடா அப்படின்னா ஒரு பையன் வந்து உட்காந்துட்டே இருந்தான். ஏன்டா படிக்காமல் உட்காந்துட்டு இருக்கிற அப்படின்னா உடனே அவன் கேட்டான், சார் 5 6 20, 5 6 8 இப்படிலாம் அரிசி சொல்கிறாங்க, அப்போ 5 6 எவ்வளோ 30 தானே, அதே மாதிரி அது எப்படி 5 6 20ன்னு சொல்கிறாங்க, 5 6 8ங்கிறாங்க, அப்போ தப்பு தானே அப்படின்னா. உடனே ஆசிரியர் சொன்னார், டே அது வந்து ஐயாறுங்கிறது வந்து 5 பேருக்கெல்லாம் கிடையாது, ஐனா இந்தியன், ஆறுனா ரைஸ், இந்தியன் ரைஸ் அப்படின்னு பேர். அது கண்டுபிடிப்புக்கு பேர் வைக்கணும், அந்த பேர். நீ இந்த ஆறாம் வாய்ப்பாட்டுக்கும் அந்த அரிசிக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொன்னார் பாருங்க. அப்போ தாங்க மாணவனுக்கு தெரிஞ்சுது, 5 6 20, 5 6 8ங்கிறது இந்தியன் ரைஸ்.
நெய்.